வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னானே, தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. ஏ முத்து நிறம் காவடி அது முருகனுக்கு காவடி, முன்னும் பின்னும் ஆடுதுவார் 3 லட்சம் காவடி. தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னானே, தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னானே. பழனி மலை வேலனுக்கு பால் குடத்தால் காவடி, பக்தர்கள் ஆடி வரும் 10 லட்சம் காவடி. தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னானே, தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. எட்டு குடி வேலனுக்கு ஏகமான காவடி, இங்கும் அங்கும் காவடி அது ஏலக்கந்தான் காவடி. தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னே நன்னே தானே, தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே. தணிகை மலை ஆண்டவனுக்கு தண்டகால காவடி, தரணி எங்கும் ஆடுதுவா தண்டபாணி காவடி. தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தன்னானே, தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. பன்னிருகை வேலனுக்கு பாலால காவடி, பக்தர்கள் காடி வரும் பல்லாயிரம் காவடி. தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னானே, தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. சாமி மலை ஆண்டவனுக்கு சர்ப்பத்தால காவடி, சங்கடங்கள் தீர்த்து வைக்க சந்தனத்தால் காவடி. தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தன்னானே, தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. மருதுமலை ஆண்டவனுக்கு மயில் நாள காவடி, மனச்சியுடன் ஆடி வரும் மத்தியமல காவடி. மயூரநாதனுக்கு மச்சத்தால காவடி, மகிழ்ச்சியாக ஆடுதுவார் மயூரங்காவடி. தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தன்னானே, தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. பழமுருகன் சோலையனுக்கு பாலால காவடி, பக்தர்கள் ஆடி வரும் 10 லட்சம் காவடி. தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே, தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.